الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: طوبى لعبد جعله الله مفتاحا للخير ومغلاقا للشر، وويل لعبد جعله الله مفتاحا للشر ومغلاقا للخير، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் நபிமார்களின் வரிசையில் ஆக கடைசியாக வந்தவர்கள். நபியினுடைய உம்மத்தாகிய நாம் உம்மத்துகளுடைய வரிசையில் இந்த உலகில் ஆக கடைசியாக வந்தவர்கள். எனவேதான் நம்முடைய சிறப்பு என்பது நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா எல்லா நபிமார்களை விட உயர்ந்த அந்தஸ்தில் வைத்திருப்பதைப் போல நம்மையும் அல்லாஹ் சுபஹானஹு தாலா உம்மத்துகளில் ஆக சிறந்த உம்மத்தாக, இதுவரைக்கும் மனித குலத்திற்கு தோன்றிய நபிமார்களுடைய உம்மத்தில் ஆக உயர்ந்தவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கிறார். நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசியாக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை வழிகாட்டிகள் இல்லாமல் விட்டு செல்லவில்லை. மாறாக இந்த உம்மத்திற்கு சஹாபாக்களை மிக முன்மாதிரியாக ஆக்கிவிட்டு சென்றாங்க. சஹாபாக்கள் இந்த உம்மத்தினுடைய எல்லா செயல்களுக்கும் அவர்கள் முன்னோடி. நபியினுடைய ஒரு ஹதீஸ், இந்த ஹதீஸை நாம் விளங்குவது என்பது வேறு, சஹாபாக்களுடைய விளக்கம் என்பது வேறு. சஹாபாக்கள் எந்த விதத்தில் விளங்கினார்களோ அந்த விளக்கம்தான் சரியான விளக்கம். சஹாபாக்களுடைய விளக்கத்தில் எந்த குறையும் கிடையாது. எனவேதான் குர்ஆனுடைய வெளிரங்கமான ஒரு பொருள் இருக்கிறது, அந்தரங்கமான ஒரு பொருள் இருக்கிறது.
அல்லாஹிற்காக தன்னை அர்ப்பணித்தல் அப்படிங்கிறது சஹாபாக்களுக்குள்ள மிக அதிகமாக இருந்தது. அல்லாஹிற்காக தன்னையும் தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய சொத்துக்கள், தன்னுடைய மனைவி மக்கள் எல்லாத்தையும் கடந்து தன்னுடைய உயிரையும் அல்லாஹுக்காக அர்ப்பணித்தல் அப்படிங்கிறது இருக்கே சஹாபாக்களிடத்துல மிக உயர்ந்த தரத்தில் இருந்தது. எனவேதான் சஹாபாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு சிறந்த முன்னோடிகளாக ஆக்கினான். சஹாபாக்களை பற்றி நபி அவங்க சொல்லுவாங்க, அஸ்ஹாபி கன் நுஜூம் ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். என்னுடைய தோழர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்று. நட்சத்திரங்களை பொதுவாக அன்றைய காலத்துல கடலில் பயணம் செய்பவர்களும் காடுகளில் பயணம் செய்பவர்கள், பாலைவனங்களில் பயணம் செய்பவர்கள் அந்த நட்சத்திரங்களை பார்த்து தான் எங்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தை அவர்கள் நிர்ணயித்துக் கொள்வார்கள். அன்னைக்கு இருக்கக்கூடிய லொகேஷன் அப்படிங்கிறது இருக்கே அன்றைக்கு நட்சத்திரங்கள் தான். நட்சத்திரங்களுடைய அந்த திசையை வைத்து நான் இந்த ஊருக்கு போறேன், இப்படி கிளம்பணும்னு சொன்னா இந்த நட்சத்திரம் இந்த திசையில் இருக்கும் பொழுது அந்த ஊருக்கு நேராகத்தான் இருக்கும், நான் அதை நோக்கி பயணம் செய்யணும் அப்படிங்கிற அந்த லொகேஷன் இருக்கே அது நட்சத்திரங்களை வைத்து முடிவு செய்தார்கள். அதைத்தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நமக்கு நபி அவங்க சொல்றாங்க, நட்சத்திரங்களை எப்படி லொகேஷனாக ஆக்கி அந்த மக்கள் தாங்கள் சென்றடையக்கூடிய ஊருக்கு போய் சேர்றாங்களோ, தாங்கள் நாடிய நாடுகளுக்கு போய் சேர்றாங்களோ, இதே போல சஹாபாக்களை நீங்கள் லொகேஷனாக ஆக்கிக் கொள்ளுங்க, நீங்க இலக்காக ஆக்கிக் கொள்ளுங்கள் சொர்க்கம் சென்றடைவதற்கு. அந்த சஹாபாக்களுடைய எந்த நல்ல விஷயங்களை நீங்கள் பின்பற்றினாலும் நீங்கள் சொர்க்கம் சென்றே தீருவீர்கள். சஹாபாக்களுடைய எந்த செயலை பின்பற்றினாலும். எனவேதான் சஹாபாக்களிடத்தில் நடந்த அந்த தவறுகள் எதுவுமே அவர்களுடைய ஹதீஸில் எந்த விதமான, அவர்களுடைய ஹதீஸுடைய அறிவிப்பில் எந்த விதமான இடையூறையும் ஏற்படுத்தாது. ஏன்னு சொன்னா பொதுவாக சஹாபாக்களுக்குள்ள ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடுகள், குறிப்பாக ஹரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல ஹரத் அலி அவர்களுக்கும் ஹதரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுமா இரண்டு பேத்துக்கும் இடையில ஏற்பட்ட ஒரு மிக முக்கியமான போர்கள், ஜங்கே ஜமல், ஜமல் போர், சிஃபீன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தில் நடந்த போர். இந்த ரெண்டு அணிகளிலும் இருப்பவர்கள் சஹாபாக்களும் தாபிஈன்களும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர்கள் சண்டை போட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக இவர்களுடைய இந்த சஹாபாக்குடைய ஹதீஸ்கள் என்றைக்குமே புறக்கணிக்கப்படுவது கிடையாது. மாறாக இந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது அவர்களுடைய அந்தஸ்தை எந்த விதத்திலும் குறைத்து விடாது. எனவேதான் முஹத்திஸீன்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு வரையறையை வச்சாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்ஸஹாபத்து குல்லுஹும் அதூல், சஹாபாக்கள் அவர்கள் எல்லாருமே நீதவான்கள், அவர்களிடத்துல தவறுக்கான எந்த விஷயமும் கிடையாது. ஹதீஸினுடைய அறிவிப்பில் அவர்கள் தவறு செய்தார்கள், ஹதீஸினுடைய விளக்கத்தில் அவர்கள் தவறான விஷயத்தை இந்த உம்மத்துக்கு போதித்து விட்டார்கள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு சஹாபாக்களை நபி அவர்கள் மிக சிறந்த முன்னோடியாக ஆக்கினார்கள். இன்னும் சொல்ல போனா சஹாபாக்கள் எல்லா விதத்திலும் ஒரு சதகா செய்வது, தர்மம் செய்வது அப்படின்னு சொன்னாலும் சஹாபாக்கள் அந்த இடத்தில் மிக சிறந்த முன்னோடி. தபூக்குடைய போர் நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச அடிக்கடி கேள்விப்பட்ட சம்பவம். தபூக்குடைய போர், இந்த போருக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, நிதி திரட்டுறாங்க, பொருளாதாரத்தை திரட்டுறாங்க. ரொம்ப வறுமையான சூழல், செல்வ செழிப்பு அந்த நேரத்தில் இல்லை. அடுத்து பேரிச்சம்பளம் அறுவடை செஞ்சா மட்டும்தான் என்ன ஆகும், கையில காசு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல என்ன அப்படின்னு சொன்னா அவங்க எதை முன்வைக்கிறாங்க, நபி அவங்க இந்த போருக்குண்டான இந்த பொருளாதார தேவையை முன்வைத்தார்கள். சஹாபாக்கள் எல்லாருமே கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இது எல்லாத்திலும் ஆக சிறந்த முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. வீட்டில எதையுமே விட்டு வைக்கல, எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்துல ஹஜ்ரத் அபூபக்கருடைய குறைவான பொருளை பார்த்து சொன்னாங்களா, இன்னைக்கு எப்படியாவது என்ன செஞ்சிருவேன், அபூபக்கரை நான் மிஞ்சி விடுவேன், அபூபக்கரை நான் மிஞ்சிடுவேன், நான் நிறைய பொருளை கொண்டு வந்திருக்கிறேன். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக அபூபக்கருடைய பொருளும் வைக்கப்பட்டது, ஹஜ்ரத் உமருடைய பொருளும் வைக்கப்பட்டது. இந்த நேரத்துல நபி அவர்களுடைய கேள்வியின் தோரணம் மாறுது. நபி அவங்க எப்பவுமே என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கிறவங்க இப்ப கேட்கிறாங்க, வீட்டுக்காக எதை விட்டு விட்டு வந்தீர்கள்? ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பவே சொல்லிட்டாங்க, இதுலயும் நான் தோத்துட்டேன். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. சில அறிவிப்புகள்ல இந்த அளவுக்கு சொல்லப்படும், வீட்டில் எரிந்து கொண்டிருந்த அந்த அடுப்பில் இருந்த அந்த விறகையும் அணைத்து கொண்டு வந்து விட்டார்கள். ஏன்? பயணத்தில் இதெல்லாம் தேவைப்படும். அல்லாஹுடைய நபி கேட்ட பிறகு என்னுடைய வீட்டில் இது இருக்கிறதுங்கிறது சரியான விஷயம் அல்ல. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக சிறந்த முன்னுதாரணம். குர்ஆனுடைய ஒரு வசனம் இறங்குது, இந்த வசனத்தை எப்படி செயல்படுத்துவது? வசனம் இறங்கியவுடன் லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் உண்மையான முஃமின்களாக ஆக வேண்டுமா, உண்மையான நன்மைகளை நீங்கள் அடைய வேண்டுமா, உங்களுக்கு எது பிரியமாக இருக்கோ, எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை நீங்க அல்லாஹுக்காக கொடுத்து விடுங்கள்.
நியமிக்கல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்து இறங்கின உடனே கிளம்பிட்டாங்க. அவர்களிடத்துல இருந்தது பைருஹா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய தோட்டம். பைருஹா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய தோட்டம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிட்ட வர்றாங்க, வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், பைருஹா எனக்கு ஆக பிடித்த தோட்டம். அல்லாஹ் தஆலா எது பிடிக்குதோ உனக்கு அதைத்தானே கொடுக்க சொன்னா, இதோ பைருஹா தோட்டத்தை அல்லாஹுக்காக கொடுத்துட்டு சதகா செஞ்சுட்டேன், பைத்துல் மால்ல சேர்த்திக்கோங்க. அதற்கடுத்து அந்த தோட்டத்தினுடைய வாசலுக்கு போய் நின்றாங்க. தோட்டத்துக்குள்ள போகல, உள்ள இருக்கக்கூடிய மனைவி மக்களை கூவி அழைச்சு சொன்னாங்க, இந்த தோட்டம் அல்லாஹுக்காக கொடுக்கப்பட்டுச்சு, வெளியே வந்துருங்க. நினைவுக்கல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹரத் உம்மு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்குள்ள இருந்து அந்த மனைவி வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது என்ன சொன்னாங்க? திட்டிக்கிட்டே வரல, இந்த தோட்டத்தை போய் நீ கொடுத்துட்ட பாரு அப்படின்னு திட்டிக்கிட்டே வரல. என்ன செஞ்சாங்க? சரியான விஷயத்தை செஞ்சுட்டு வந்திருக்கீங்க. நினைவுக்கல்லாஹுவின் நல்லடியார்களே, காரணம் என்ன? அவர்கள் அவருடைய உள்ளத்துக்குள்ள இருந்த அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய நபியினுடைய அன்பு இந்த உம்மத்திற்கு அவர்கள் மிக சிறந்த முன்னோடிகளாக திகழ்ந்தார்கள். இதனாலதான் நபி அவங்க சொன்னாங்க, என்னுடைய சஹாபாக்களில் அவர்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் எதை வேண்டுமானாலும் நீங்கள் பின்பற்றலாம். நியமிக்கல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம தொழுது கொண்டிருக்கிறோமே, தொழுகையில இமாம் தொழுது வச்சுட்டு இருக்கிறாரு. ஒரு ரக்காத் ரெண்டு ரக்காத் முடிஞ்ச பிறகு ஒருத்தர் வந்து சேர்றார். அவருடைய தொழுகை ஆரம்பத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, தொழுகைக்கு உள்ள வந்து நின்ன உடனே பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட கேட்பாரா, எத்தனை ரக்காத் முடிஞ்சிருக்கு அப்படின்னு. அவர் என்ன செய்வார் சொல்லுவார், 2 ரக்காத் முடிஞ்சிருக்கு அல்லது 3 ரக்காத் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. கையில என்ன செய்வார்னா இஷாரா செய்வார், சமிக்கை செய்வார், கையில காட்டுவார். உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னா, வந்து சேர்ந்தவர் மீதம் இருக்கக்கூடிய அந்த 2 ரக்காத்தையும் தொழுது விட்டு கடைசியாக என்ன செய்வார்னு சொன்னா, இமாம் அந்த 2 ரக்காத் தொழுது முடிக்கக்கூடிய அந்த தருணத்துல எந்த நிலையில இருக்கிறாரோ, அல்லது 3 ரக்காத் இமாம் தொழு வச்சிருக்கிறாருன்னா 3 ரக்காத்துல எந்தெந்த செயல்களை எல்லாம் கயாம்ல நின்றுக்கிறாரு, ருக்கு போயிட்டாருன்னா இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியாக இமாமோட வந்து சேர்ந்துருவார். இப்படிதான் தொழுகையில இடையில் வந்து சேர்பவர்கள் தொழுது கொண்டிருந்தாங்க. ஒரு சமயத்துல ஹரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மஸ்ஜித் நபவிக்குள்ள வர்றாங்க, தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கு. என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நபி அவர்கள் இருப்பில் அமர்ந்திருக்கிறார்கள். என்ன செய்யறாங்க, இருப்பில் அமர்ந்திருக்கும் பொழுது அவர்களும் அப்படியே வந்து இருப்புல உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்துட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பக்கத்துல நின்ன ஒரு பக்கத்துல வந்து ஒருத்தர் சேர்றாரு. அவரு எப்பவுமே தொழக்கூடிய அந்த முறைப்படி என்ன செய்யறாருன்னா, எத்தனை ரக்காத் முடிஞ்சிருக்குன்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. அவர் கையை பிடிச்சிட்டு உட்கார வச்சுட்டாங்க.
நபி அவர்களுடைய சலாமுக்கு பிறகு ஹரத் முஆத் இப்னு ஜபல் அந்த தோழர் ரெண்டு பேருமே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மீதமுள்ள ரக்காத்துகளை பூர்த்தி செய்யறாங்க. அவர்கள் பூர்த்தி செய்து முடித்த பிறகு ஹரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட நபி அவங்க கேட்டாங்க, முஆதே, இந்த விஷயம் என்ன புதுசா செஞ்சீங்களே, நீங்கள் எதற்காக இதை செய்தீர்கள்? சொன்னாலும், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இமாமாக எங்களுக்கு இருக்கிறீங்க, நீங்க தொழுகையில் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன செயலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதோட சேர்ந்து கொண்டு நிற்பதுதான் எங்களுக்கு சரியானது, எனவே அதை நான் செஞ்சேன், எது விடுபட்டுச்சோ அதை நான் பின்னாடி தொழுதுகிட்டேன் அப்படின்னு சொன்னப்போ நபி அவங்க சொன்னாங்க, முஆதே, அழகான ஒரு முன்னுதாரணத்தை காட்டியிருக்கீங்க, அழகான ஒரு முன்னுதாரணத்தை காட்டியிருக்கீங்க. அன்றிலிருந்து தான் சட்டம் மாற்றப்படுது. யாரெல்லாம் தொழுகைக்கு இடையில வந்து சேர்றாங்களோ அவர்கள் இமாம் எந்த நிலையில் இருக்கிறாரோ அதே நிலையில சேர்ந்துக்கணும். எது விடுபட்டிருக்கோ அதை இமாம் சலாம் கொடுத்த பிறகு எந்திரிச்சு தனியாக பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். நபி அவர்களுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு அழகான ஒரு விஷயத்தை செஞ்சு இந்த உம்மத்திற்கு சிறந்த முன்னுதாரணமாக இருந்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி சஹாபாக்குடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முன்னுதாரணங்கள் அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு விஷயங்கள் அல்ல, நிறைய விஷயங்களில் அவர்கள் முன்னோடிகளாக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க. நீங்கள் எதை கற்றுக்கொண்டாலும் அதை நீங்கள் பிறருக்கு கற்றுத்தர வேண்டும். எந்த விஷயத்தை நீங்க கற்றுக்கொண்டாலும் நீங்கள் அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு கற்றுக் கொடுப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? அவர் செய்யக்கூடிய செயலுக்குண்டான கூலி உங்களுக்கும் கிடைக்கும். ஒரு சம்பவம் ஒண்ணு நபி அவங்க சொல்லுவாங்க, நாளைக்கு கியாமத்துடைய நாளில், நாளை கியாமத்துடைய நாள்ல ஒரு மனிதனுடைய பட்டோலையில் அவன் ஹஜ்ஜு செய்ததாக, உம்ரா செய்ததாக, அவன் அதிக அதிகமாக வாரி வழங்கியதாகவெல்லாம் எழுதப்பட்டிருக்குமா. அவர் ஒரு ஏழை முஃமின். அவர் அல்லாஹ்விடத்துல சொல்லுவாரா, எல்லாம் நான் இதெல்லாம் செய்யவே இல்லை, இந்த அமல்கள் நான் எதையுமே செய்யல, நான் ஒரு சாதாரண ஒரு முஃமின், சாதாரண ஒரு முஸ்லீம், அப்படிதான் வாழ்ந்து என்னுடைய வாழ்க்கையை கழிச்சுட்டு வந்திருக்கேன், என்னுடைய வாழ்க்கையில் காபாவை பார்த்தது கூட கிடையாது அப்படின்னு சொன்ன நேரத்துல அல்லாஹ் சொல்லுவானா, நீ இந்த செயலை செய்யல, உன் மூலமாக இன்னார் இந்த காரியத்தை செய்தார், நீ அவர் ஹஜ்ஜு செய்வதற்கு நீ தூண்டுதலாக அமைந்தாய், அவர் நன்மையான காரியங்கள் செய்வதற்கு தூண்டுதலாக அமைந்தாய், எனவே அவர் செய்த நன்மையில் உனக்கும் பங்கு, அவர் செய்த நன்மையில உனக்கும் பங்கு. அத்தால்லு அலா கைரி கஃபாயிலிஹி, நன்மையான விஷயத்திற்கு வழிகாட்டுபவர் நன்மை செய்தவரை போன்றவர். நபி அவங்க எவ்வளவு அழகான விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்க. இந்த உம்மத்திற்கு எப்படிப்பட்ட இந்த சமுதாயம் அப்படின்னு சொன்னா, ஏதோ சுயமாக மட்டும் அமல் செய்யக்கூடியதல்ல, மாறாக இந்த உம்மத் கடைசி வரைக்கும் பிறரை வழி நடத்தக்கூடிய சமுதாயம். எனவேதான் சொல்லுவாங்க, இந்த உம்மத்திற்கு தனியாக இனிமேல் தலைமைத்துவம், லீடர்ஷிப் அப்படிங்கிறது தேவையே கிடையாது. ஏன்? காரணம் என்ன தெரியுமா? இந்த உம்மத்தை நபி அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலிருந்து அனுப்பி வைக்கும் பொழுதே இந்த உம்மத்திற்கு தலைமைத்துவத்தை கொடுத்துதான் அனுப்புனாங்க. என்னுடைய மார்க்கத்தை நீங்கள் சமுதாயத்திற்கு எத்தி வச்சிருங்க. ஃபல் யுபல்லிகு ஷாஹிதுல் காயிப், இங்கு இருப்பவங்க இந்த விஷயத்தை யார் இங்கு இருந்து கேட்கலையோ அவங்க எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்துருங்க. பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை பற்றி தெரிந்த, என்னிடத்திலிருந்து கேள்விப்பட்ட ஒரே ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் உம்மத்துக்கு எத்தி வைக்க வேண்டும். இந்த பொறுப்பை, இந்த வழி நடத்தக்கூடிய பொறுப்பை கொடுத்துதான் இந்த சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா இந்த உலகிற்கு அனுப்பினான். எப்படியும் இந்த சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு நபரும் ஒன்று அவன் நன்மைக்கு வழிகோலாக இருப்பான் அல்லது தீமைக்கு வழிகோலாக இருப்பான். இந்த ரெண்டு கேட்டகரியை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இந்த ரெண்டுக்கு இடையில ஏதாவது ஒண்ணுங்கிறது கிடையவே கிடையாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையான விஷயத்திற்கு யார் வழிகோலாக அமைகிறாரோ, யார் சாவியாக அமைகிறாரோ அவர்களுக்கு சுப செய்தி சொன்னாங்க. தூபா லி அப்தின் ஜஅலஹுல்லாஹு மிஃப்தாஹன் லில் கைர் வ மிக்லாகன் லிஷ்ஷர். அந்த அடியானுக்கு அவருக்கு சுப செய்தி உண்டாகட்டும், அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை கிடைக்கட்டும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் தஆலா அந்த அடியானை எதற்காக தேர்வு செய்திருக்கிறான் தெரியுமா? அந்த அடியானை எதற்காக தேர்வு செய்திருக்கிறான் தெரியுமா? அவர் நன்மையினுடைய சாவியாக, தீமையினுடைய பூட்டாக மாறிவிடுகிறார். இது அல்லாஹ்வுடைய தேர்ந்தெடுத்தல். இது அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் தேர்வு செய்வது கிடையாது. எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் துஆவும் செய்வார்களாம், யா அல்லாஹ் என்னை நீ எப்படி உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா நன்மைக்கு வழிகோலாக என்னை நீ மாத்தீர். ஏன்னா நன்மையான காரியங்களுக்கு வழிகாட்டியாக மாறுவது அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய தேர்ந்தெடுப்பில் இருக்கு. அதில் அந்த ஹதீஸிற்கு அடுத்த நபி அவங்க சொன்னாங்க, வவைலுன் லிஅப்தின், அந்த அடியானுக்கு நாசம் உண்டாகட்டும், ஜஅலஹுல்லாஹு மிஃப்தாஹன் லிஷ்ஷர், தீமைகளினுடைய சாவியாக அல்லாஹ் அவன் ஆக்கிட்டான். வமிக்லாகன் லில் கைர், நன்மையினுடைய பூட்டாக ஆக்கிட்டான். சில நபர்கள் அவங்க சுயமாக நன்மை செய்யறதும் கிடையாது, மற்றவர்களை நன்மை செய்ய விடுவதும் கிடையாது. மாறாக எப்படி மாறுகிறாங்கன்னு சொன்னா தவறுகளுக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கூட்டாளியாக அவர்களை ஆக்கிக் கொள்கிறார்கள், தவறுகளுக்கு வழிகோலாக ஆக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட நபரை கடுமையாக கண்டிச்சாங்க, கடுமையாக கண்டிச்சாங்க. அல்லாஹ்வுடைய சாபம் இவனுக்கு கிடைக்கும், வயல் என்று சொன்னால் இது நரகம் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாம எந்த விதத்தில் அமைந்திருக்கிறோம்? நாம் நன்மைக்கு சாவியாக இருக்கிறோமா அல்லது தீமைக்கு சாவியாக இருக்கிறோமா? தீமைகளின் பூட்டாக இருக்கிறோமா அல்லது நன்மைகளின் பூட்டாக இருக்கிறோமா? இது ஒவ்வொருத்தரும் சுயமாக சிந்திச்சுக்கணும். யாரும் யாரையும் பார்க்க தேவையில்லை. நாம் நம்மை எப்படி மாற்றிக்கொள்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுப செய்தி என்ன? நாம் நன்மையினுடைய சாவிகளாக மாற வேண்டும்.
நிமித் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தணும் ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோமே, நாம் ஏற்படுத்த வேண்டிய பெரிய மாற்றம் என்ன தெரியுமா? நாம் மட்டும் அமல் செய்வது கிடையாது, மாறாக நம்மை நன்மையினுடைய வழிகோலாக சாவிகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்மை கொண்டு ஒரு நல்ல வாசல்கள் திறக்கப்பட வேண்டும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? நன்மையான காரியங்களை யார் செய்துவிட்டு பிறரையும் செய்ய வைத்து விட்டு அல்லது நன்மையான காரியங்களுக்கு உண்டான உதவிகளை செய்துவிட்டு இந்த உலகத்திலிருந்து மரணிக்கிறானோ அவனுக்கு உண்டான விஷயத்தை சொன்னாங்க, அவனுடைய நன்மையினுடைய பட்டோலைகள் மூடப்படுவது கிடையாது. எந்த அடியான் இறந்து போகிறானோ அவனுடைய இறப்புக்கு பிறகும் நன்மை சேர்க்கக்கூடிய காரியங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. வவலதுன் சாலிஹ், ஒரு நல்ல குழந்தைகளை விட்டுட்டு போகணும். இந்த சமுதாயத்திற்கு நல்ல குழந்தைகளை விட்டுட்டு போங்க, அந்த குழந்தைகள் உங்களுக்காக துவா செய்வார்கள். குழந்தைகள் அப்படின்னு சொன்ன உடனே இந்த இடத்துல ஒரு சம்பவம் நினைவுக்கு வந்துருச்சு. நாம் ஏற்கனவே கேள்விப்பட்ட சம்பவம் தான். சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த உம்மத்துல இன்றைக்கு நாம் இழந்திருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் ஏற்கனவே ஒரு சமயத்துல கிறிஸ்டியனுடைய கையில, கிறிஸ்துவருடைய கையில் இருந்த நேரத்துல அதை மீட்டு இந்த உம்மத்துக்கு கொடுத்தவர்கள் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நியமித் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சலாஹுத்தீன் அய்யூபிக்குள்ள இந்த உத்வேகத்தை விதைத்தது யாருன்னு சொன்னா அந்த பெற்றோர்கள். எனவேதான் சொல்லுவாங்க, நன்மையினுடைய சாவியாக ஒரு குழந்தை மாற வேண்டும், ஒரு மனிதன் மாற வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான சாவிகளாக யார் உருவாகணும்? பெற்றோர்கள் முதல்ல உருவாகணும். சலாஹுத்தீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தந்தை ஜலாலுத்தீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு சமயத்தில் அரசவையில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு பெண் அரசருக்கு திரை மறையோடு நின்று பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய பேச்சினுடைய அந்த ஒழுக்கத்துல நல்லா தெரியுது, அந்த பெண் உயர்ந்த குலத்தை சார்ந்த பெண், நல்ல மார்க்கத்தினுடைய ஞானம் பெற்ற பெண் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அந்த சபையில் உட்கார்ந்து இருக்கும் பொழுது அந்த அரசர்கிட்ட அந்த பெண் பேசிட்டு இருக்கிறாங்க. அருகில் இருந்த ஒரு அமைச்சர் என்ன செய்யாருன்னா கேட்கிறாரா, அமைச்சர் அரசரே, இந்த பெண்ணை எனக்கு நிக்கா செஞ்சு வச்சிருங்க, இந்த பெண்ணை எனக்கு நிக்கா செஞ்சு வச்சிருங்க. உடனே என்ன செய்றார் அரசர் கேட்கிறாரு, எமானுக்கு நிக்கா ஆயிருச்சா? இல்ல நிக்கா ஆகல. என்னுடைய சபையில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தர் உன்னை திருமணம் செஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறாரு, நீ அதற்கு தயாரா? அந்த பெண் சொன்னாலா, இல்ல இல்ல, நான் எப்படிப்பட்ட ஒரு ஆணை திருமணம் செய்யணும்னு நினைக்கிறேன் தெரியுமா? நான் ஒரு ஆணை திருமணம் செய்யணும், அவன் தக்வாவுடையவனாக இருக்க வேண்டும், அல்லாஹை பயப்படக்கூடியவனாக இருக்கணும், அவன் மூலமாக எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், அந்த ஆண் குழந்தையின் மூலமாக பைத்துல் முகத்தஸை நான் இந்த உம்மத்திற்காக வெற்றி கொண்டு கொடுக்கணும்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே அரசவையில் உட்கார்ந்து இருந்தவங்க, அமைச்சர்களுடைய அந்த வரிசையில் அமர்ந்திருந்தவங்க ஜலாலுத்தீன். அவங்க சொன்னாங்களாம், அரசே என்னுடைய நோக்கமும் இதுதான். ஜலாலுத்தீன் நீண்ட காலமா நிக்கா செய்யாம இருக்கிறாரு. ஏன்? அவர் சொன்ன இதே விஷயம் தான், நான் தக்வா உள்ள ஒரு பெண்ணை நிக்கா செய்யணும், அவள் மூலமாக எனக்கு அல்லாஹ் ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கணும், அந்த ஆண் குழந்தையை வைத்து பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரெண்டும் இணைகிறது. அதே இடத்துல என்ன ஆகுது? அரசர் ஜலாலுத்தீனுக்கு அந்த பெண்ணை நிக்கா செஞ்சு கொடுத்துட்டாங்க. அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறாங்க, சலாஹுத்தீன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த ஆண் குழந்தைக்கு சிறுபிராயத்திலிருந்து அவர்கள் ஊட்டி வளர்த்தார்கள். இந்த உம்மத்தினுடைய நலவுக்காக நீங்கள் வாழ வேண்டும் அப்படிங்கிறத அவங்க போதிச்சாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிகழ்ந்தது அதுதான். யாருமே வென்றெடுக்க முடியாத அந்த பைத்துல் முகத்தஸை இந்த உம்மத்திற்காக வென்றெடுத்து கொடுத்தார்கள். அந்த பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டது இதே ரஜபுடைய மாதம் என்பதாக வரலாற்றுடைய கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்களுடைய அந்த நல்ல எண்ணம் குழந்தைகளை எப்படியெல்லாம் உருவாக்கும். இன்னைக்கு பெற்றோர்கள் அவர்களுடைய எண்ணமெல்லாம் என்ன? என் பையனை டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும். டாக்டர் ஆக்குங்க, இன்ஜினியர் ஆக்குங்க, வக்கீல் ஆக்குங்க. எதுக்குங்க? நல்லா சம்பாதிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும். வெளிநாட்டுக்கு ஒன்று அனுப்பணுங்க, நல்லா படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பிடணும். எதுக்கு? நல்லா சம்பாரிச்சுட்டு வரணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த எண்ணத்தோடு குழந்தை வளர்க்கப்படுவதின் காரணமாக காசுக்கு எதிராக தன்னுடைய பெற்றோர்களை பார்க்கும் பொழுது அவன் உதறி தள்ளி விட்டுறான். ஆனால் எந்த குழந்தைக்குள்ள நீ டாக்டர் ஆகணும், எதற்காக? சமுதாயத்திற்கு நல்ல ஒரு மருத்துவராக இருந்து சேவை செய்யணும் அப்படிங்கிறத சேர்த்து விதைத்து பாருங்க. ஆங்கிலேயன் இந்த உலகத்துல அவன் நாடுகளை கைப்பற்றி அவனுடைய டெக்னாலஜி வளர்வதற்கு முன்பாக இந்த மெடிக்கல் அப்படிங்கிறது இருக்கே, இந்த மருத்துவத்துறை அப்படிங்கிறது வெறும் சேவையாக மட்டும்தான் இருந்தது. என்சைக்ளோபீடியா இங்கிலாந்துடைய அதனுடைய அந்த வரலாறுல அவங்க எழுதியிருக்கிறாங்க, அந்த மருத்துவம் அப்படிங்கிறது வெறும் சேவையாக மட்டும்தான் இருந்துச்சு. யார் மருத்துவம் செய்து கொண்டிருந்தாரோ அவர்கிட்ட தனியாக ஒரு இடம் இருக்கும், விளைச்சல் செய்வார், அதன் மூலமாக வரக்கூடிய லாபங்களை வைத்து என்ன செய்வார்னா தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சு கொண்டிருப்பாரு. ஆனால் இவருடைய இந்த மருத்துவம் அப்படிங்கிறது சம்பாதிப்பதற்காக கிடையாது, சேவையாக மட்டும்தான் இருந்தது. அப்ப இன்னைக்கு டாக்டர் யாரும் பணம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு அது பிசினஸாக மாற்றப்பட்டுருச்சு. மாற்றப்பட்டாலும் அதில் ஒரு மூமின் சரியான ஒரு நீயத்தை வைத்திருந்தால் உம்மத்திற்கு சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை அவன் பார்ப்பான்.
நம்முடைய சிந்தனையில் இருக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நாம் இந்த உம்மத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு நல்லதின் பக்கம் வழிகாட்டக்கூடிய சாவிகளாக இருக்க வேண்டும். தீமையின் பக்கம் வழிகாட்டக்கூடிய சாவிகளாக நாம் மாறிவிடக்கூடாது. அப்படிங்கிறதுல ரொம்ப என்ன செய்யணும்னு சொன்னா கண்காணிப்போடு இருக்கணும். நம்மை நாம் பார்த்து கொண்டே இருக்கணும். சாதாரண விஷயம் இல்லை. நன்மைக்கு சாவியாக மாறுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு கிரெடிட். நம்முடைய பேங்க்ல, நன்மையினுடைய பேங்க்ல வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். ஒண்ணுமில்லைங்க, இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய வேலை, கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கறது ஏன் மக்கள் நிறைய பிரியப்படுறாங்க? கவர்மெண்ட்டுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. அது கிடையாது, நல்ல காசு கிடைக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ன கிடைச்சிட்டு இருந்துச்சு? வேலை எல்லாம் ஓய்வு பெற்ற பிறகு என்ன கிடைச்சிட்டு இருந்துச்சு? கிடைச்சிட்டே இருந்துச்சு. அவர் வீட்டில் உட்காந்துக்குவார், வந்துகிட்டே இருக்கும், பென்ஷன் வந்துகிட்டே இருக்கும். அதுக்காகத்தான் கவர்மெண்ட் ஜாப் அதிகமாக நேசித்தவர்கள், 100க்கு 100 அப்படின்னு சொல்ல வரல, அதிகமாக நேசித்தவர்கள் இதற்காகத்தான் அதை போறது, அதற்காக லஞ்சம் கொடுக்கறது, 50 என்னது 5 லட்சம் 10 லட்சம் லஞ்சம் கொடுத்து வேலைக்கு சேர்றது, இதெல்லாம் எதற்காகன்னு சொன்னா பின்னால என்ன செய்யலாம், இவர் உட்கார்ந்த இடத்துல இருந்து காசு வந்துகிட்டே இருக்கும். எல்லாத்துடைய நீயத்தும் அப்படி கிடையாது. ஆனால் பெரும்பாலும் இதை முன்னோக்குபவர்களுடைய அதிகமான விஷயம் என்னன்னா இதை நோக்கி தான் இருக்கு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே போலதான் இன்னைக்கு நாம செய்யக்கூடிய நல் அமல்கள் நாம நன்மைகளுக்கு வழிகாட்டியாக இருப்பதற்கு இது எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய பேங்க்ல நம்முடைய நன்மைகள்ல என்ன ஆகும் சொன்னா கிரெடிட் ஆகிட்டே இருக்கும், வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நாம் இந்த உலகத்தை விட்டு போயிடுவோம், ஆனால் நம்முடைய நன்மையினுடைய பட்டோலைகள் மூடப்படாதே, வந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? இவர் இந்த உலகத்தை எப்படி வாழ்ந்தாரே? நன்மையினுடைய சாவியாக வாழ்ந்தார், நன்மைக்கு வழிகோலாக இவர் இருந்தார். எனவே இவருடைய வாழ்க்கையை இவர் துறந்து விட்டாலும், இந்த உலகத்தை விட்டு அவர் போய்விட்டாலும், இந்த உலகத்திலிருந்து அவர் மண்ணுக்கு கீழே போயிட்டாலும், கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவருடைய நன்மையினுடைய பட்டோலை மூடப்படுவது கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால என்ன செய்யணும்னு சொன்னா இது உயர்ந்த லட்சியம், இது உயர்ந்த லட்சியம். ஒரு பக்கம் இதுல சுயநலம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதுல ஒரு பொது நலம். என்ன, நாம் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த பொறுப்பை நபி அவர்களின் மூலமாக கொடுத்தானோ அந்த பொறுப்பை நிறைவேற்றிவிட்டு செல்ல வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? இந்த உம்மத் ஆக சிறந்த உம்மத், ஆக சிறந்த சமுதாயம். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் நன்மையின் பக்கம் மக்களை அழைப்பீர்கள், தீமையை விட்டு மக்களை தடுப்பீர்கள். இந்த ரெண்டையும் என்ன செய்யணும் சொன்னா இந்த உம்மத்தினுடைய பிரதான பொறுப்பாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். நாம் இந்த பொறுப்பை விளங்கி இந்த விஷயத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? நம்முடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கணும். நம்முடைய மனைவி மக்களிடத்திலிருந்து இந்த விஷயத்தை ஆரம்பித்து இந்த முழு உம்மத்திற்கும் முழு சமுதாயத்திற்கும் பலன் தரக்கூடிய நல்ல மக்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.